நேரா பார்த்து பாடணும். மேம் திரும்பி பார்க்க கூடாது. அங்க பாருங்க, போட்டோ எடுக்கிறாங்க, அங்க பாரு.
வேர்ல்ட் ரெக்கார்ட் ரெஜிஸ்டர் பண்ண எல்லாருமே வந்துட்டீங்களா? பார்ட்டிசிபேட் எல்லாம் இங்க வந்துட்டீங்களா?
என்னைய பாரு, மேம் பாரு, இப்படி வை கையை. அழகா இப்படி கை வச்சு
எல்லாரும் வந்தாச்சா மேம்?
மேம பாரு நிதின், எப்படி பிடிக்க. அதிதி, சகானா கையை முன்னாடி வச்சு நில்லுங்க அழகா. ஸ்மைல் பண்ண நேரா பாரு, போட்டோ எடுக்கிறாங்க பாரு.
லாஸ்டா இப்போ டான்ஸ் சாங் ப்ளே பண்ணும் பொழுது நீங்க டான்ஸ் பர்ஃபார்மன்ஸ் பண்ணுவீங்க, ஓகேவா? பண்ணிட்டு அது முடிஞ்சதுக்கு அப்புறம் கையில இருக்கிற உங்க திருக்குறள் புக் இருக்கு இல்லையா, அந்த புக்கை அப்படியே மேல கையில தூக்கி மேல பிடிச்சிடணும், சரியா? இப்ப எல்லாரும் என்ன பாருங்க, என்ன பண்ணணும்? இப்ப நீங்க டான்ஸ் ஆடிட்டு இருக்கீங்கன்னு வச்சுக்கோங்க. டான்ஸ் முடிஞ்சதுக்கு அப்புறம் ஸ்டெப்பை முடிச்சுட்டு இப்படி தூக்கி என்ன பண்ணணும்? இப்படி காமிக்கணும். மேல உங்களுக்கு தெரியற மாதிரி என்ன பண்ணணும்? விசிபிளா இப்படி காமிக்கணும், ஓகேவா? ஒரு ரிஹர்சல் பார்க்கலாமா? எல்லாம் ரெடியா இருக்கீங்களா? All of you do dance. ஏதோ ஸ்டெப் டான்ஸ் பெர்ஃபார்மன்ஸ் பண்ணுங்க, ஏதோ ஒரு ஹிப் மூவ்மெண்ட் பண்ணுங்க, எல்லாருமே பண்ணுங்க. பண்ணுங்க, கையை தூக்கி பண்ணுங்க, நல்லா பண்ணுங்க. பண்ணிட்டீங்களா? இப்ப நான் ஸ்டாப் அப்படின்னு சொல்லும் போது நீங்க என்ன பண்ணணும்? இப்பயே புக்க மேல கையில தூக்க கூடாது. டான்ஸ் பர்ஃபார்மன்ஸ் எல்லாம் முடிச்சிட்டு பாட்டு முடிஞ்சதுக்கு அப்புறம் லாஸ்டா புக்கை என்ன பண்ணணும்? மேல தூக்கி காமிச்சு திருக்குறளை பற்றி அவேர்னஸ் என்ன பண்ணணும்? எல்லாருக்கும் நம்ம கொடுக்கணும், ஓகேவா? Students, are you ready now? Say loud. Sound கேட்கல, கேட்கவே இல்ல. மேம்க்கு சரியா காது கேட்காது, இன்னும் லவுடா சொல்லுங்க. Very good, very good.
பேரண்ட்ஸ் யாருமே முன்னாடி நின்று வீடியோ எடுக்கிறதுக்காக தயவு செஞ்சு வராதீங்க. பேக் சைடு நின்று ஜூம் பண்ணி பக்கத்துல வச்சு எடுத்துக்கலாம். நீங்க சைடுல நின்னா மட்டும்தான் ஈவெண்டே ஆரம்பிக்க முடியும். நீங்க இன் ஃப்ரண்ட் ஆஃப் சைடுல நின்னீங்கன்னா அங்க உங்க வந்திருக்கவங்களுக்கு, வேர்ல்ட் ரெக்கார்டு உள்ளவங்களுக்கு, நம்ம சாருக்கெல்லாம் தெரியாது. சைடுல போனதுக்கு அப்புறம் தான் ஈவெண்டே ஸ்டார்ட் பண்ண போறோம். So go side. அதான் பேரண்ட்ஸ் கொஞ்சம் அம்மா கொஞ்சம் சைடுல போங்க. சைடுல நின்னே எடுங்க வீடியோ.
கூப்பிடுங்க ஸ்டூடெண்ட்லாம்.
அங்கே நின்னு எடுங்கம்மா. நேம்.